ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அம்மா சொல்வதை எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு செய்தாலும் அதில் என்னை மட்டும் நினைத்து கொண்டு சொல். அம்மா, நான் இந்த விஷயத்தை செய்கிறேன், இதில் எனக்கு இப்படி ஒரு முடிவை தர வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய விஷயத்தில் நான் உனக்கு நல்லதை தருவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது, வாழ்க்கையில் அனைத்தும் இழந்துவிட்டாலும் நம்மிடம் இழப்பதற்கு ஏதுமின்றி நம்பிக்கை இல்லாமல் இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கை இழக்காமல் இருந்தாலே போதும். நிச்சயம் நமக்கு வேண்டியதை நாம் கரம் கொண்டு சேர்ந்தால் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வெற்றியை தருவதற்கு உனக்கு முன்னால் சென்று இதனால் நீ அனுபவித்த வழிகளையும் இருந்து உன்னை விட வைத்து உன் தடைகளையும் சங்கடங்களையும் மகிழ்ச்சியை விட்டு உன் வாழ்க்கையில் வெற்றி பயணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நீ தவிப்பது என்னால் பார்க்க முடியவில்லை. உன் பிரச்சனைகளை பற்றி ஒருபொழுதும் நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் வெகுமானமாக மாறப்போகும் நேரம் வந்துவிட்டது. நீயோ இதனால் வரையிலும் நேசிப்பவர் யார் யார் என்ற கனவுகளோடு இருந்து கொண்டிருந்தால் அந்த நேசிப்பவரை நிரந்தரமாக அந்த நேசிப்பவரே நிஜமாக்கமும் வந்து கொண்டிருக்கும் போது எதற்காகவும் உங்கள் மறந்தவை வேண்டாம். புரிந்து கொண்டாலே போதும். எதுவுமே நிலையானது அல்ல என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வருகின்ற மாற்றத்தினை நான் உனக்கு தருவதற்கு நிலையாக இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்து வருந்த வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பதை விட உனக்கு வெற்றி இந்த தருணத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது இனி எல்லாம் நல்லதை மட்டுமே இந்த varahi ஆனவள் நடத்தி தருவாள் என்பதில் நீ உறுதியாகவே மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். மனதோடு நான் உனக்காக இருந்து கொண்டிருப்பதை ஏன் குழந்தையே இன்னும் அறியாமலும் புரியாமலும் இருந்து கொண்டிருக்கிறாய்? வந்த விஷயத்திலும் எல்லாம் இங்கு வஞ்சனைகளையும் செய்வினைகளையும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. யாரை நம்புவது யாரை விடுவது என்று தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நல்லதொரு பதிலை கொடுப்பதற்குத்தான் இந்த வாரம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் என்னை எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய போகிறேன் என்பதனை நீ பொறுத்திருந்து மாற்றத்தை தேடி நீ மனதோடு அலைந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான வெற்றி நான் தருவது என்று முடிவெடுத்து விட்ட பிறகு நீ கலக்கம் கொள்ள வேண்டாம், நீ கவலையை கொள்ள வேண்டாம். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. யார் ஒருவருக்காக என் குழந்தை காத்திருக்கின்றார்களோ, யார் ஒருவருக்காக என் குழந்தை இங்கு மகிழ்ச்சியான தருணத்தை எதிர்பார்த்திருந்தார்களோ, அந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் வந்து உன் தலையெழுத்தை மாற்றி அமைத்து நீ கேட்ட வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ கேட்ட அனைத்தும் வேண்டுதலும் பலிக்கும் நேரமும் இங்கு வந்து சேரத்தான் போகிறது. மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கை மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த உண்மையானவை வந்து கொண்டிருக்கும் போது இனி நடக்க இருக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருவேன். வாழ்க்கையில் மகிழ்வான விஷயத்தை தருவதற்கு நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் என் குழந்தை நினைத்து ஒன்று நடப்பது ஒன்று என்று சிந்திக்காதே. நினைக்கின்றாயோ அதை நடத்தி தருபவள்தான் இந்த varahi. இந்த varahi எதை நடக்குமோ அதை நானே நடத்தி தரத்தான் போகின்றேன். நிச்சயம் என் அருளையும் ஆசையையும் பெற்ற என் செல்ல குழந்தையாக இருக்கும்பொழுது இனி வெற்றி பெறத்தான் போகிறாய். இன்னுமா நீ அறியாமல் இருக்கின்றாய். மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. என்னை இப்படியெல்லாம் சொல்கிறார்கள் என்று நீ கவலைக்கும் சோர்வுக்கும் முற்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த கவலையின் சோர்வையின் கேட்கப்படாமல் நீ உன் வேலைகளில் மட்டும்தான் சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று மனதில் நிலைத்தறி நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ காலங்களை கடந்து வந்து விட்டாச்சு, இனி எனக்கான நல்லது நடக்கவில்லையோ என்று யோசிக்காதே. உன்னை சுற்றி நான் இருக்கும்போது பல நல்ல நிகழ்வுகளை நிச்சயமாக நடத்தி வைப்பேன் என்ற நம்பிக்கையோடு செயல்படும். உன் மனதில் நிதானத்தையும் நம்பிக்கையையும் செயல்படுத்து. நீ நினைத்த காரியம் நடக்கும் வரை நீ போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்காதே. அவர் நமக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து உற்று நோக்கிக் கொண்டே இருக்காதே. உன்னை சுற்றியிருக்கும் அந்த யானை போல் நபர்களை கண்டுபிடித்து அடையாளம் கண்டுகொள். உன்னிடம் எது வேண்டுமானாலும் ஆமாம் என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் அங்கு உன்னை ஏமாற்றியவர்கள்தான் பல பேர் பிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று எல்லாம் நீ யோசிக்காதே. நீ சில பேரை யோசித்து யோசித்து அவர்களை அழைத்து பார்த்து உரித்து போனத்தான் மிச்சமாக்கி கொண்டிருக்கின்றது. அவர்கள் அதற்கான வலிமையை அடையத்தான் போகிறார்கள். நீ நன்மையை நோக்கி பயணிக்கும் பொழுது திரும்பவும் பின்னோக்கி வருவதற்கு ஏன் உன் வாழ்க்கையை இணைப்பதற்குத்தான், உன்னை முன்னோக்கி வழிகாட்டுவதற்குத்தான் இந்த varahi உன்னை நான் வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என் மீது இன்னமும் செய்கிறார்கள் என்பதை நான் அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். மனதிற்குள் இருப்பதே இருப்பவரே உனக்கு நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் என்று முதலில் நீ புரிந்து கொள். அப்போதுதான் என் சந்தோஷம். இன்றைக்கு இந்த தருணம் என்னால் குறிக்கப்பட்டிருக்கும் பொழுது நீ ஏன் இது எதையோ நினைத்தாலும் நீ தவிக்கின்றாய். நீ நினைத்த காரியம் அப்பொழுது நடக்குமா இப்பொழுது நடக்குமா என்று எதிர்பார்ப்புகளை எதிர்த்து கொள்கிறாய். முதலில் அந்த எதிர்பார்ப்புகளை குறைத்து என்ன செய்தாலும் என் varahi எனக்கு சரியான தருணத்தில் சரியாக நேரத்தில் தான் செய்யப் போகிறாள். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள். நிரந்தரமாக நிரந்தரமில்லாத சில விஷயத்தை ஏன் மனதில் வருத்தம் கொள்கிறாய் என்ற அளவுக்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடக்கவில்லை என்றவுடனே இவ்வளவுதானா, எல்லாம் முடிந்து விட்டதா என்று யோசிக்காதே.
யோசித்து யோசித்து நீ அங்கே யோசிப்பதற்கான காலத்தில் மட்டும்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றாயே தவிர அடுத்த கட்ட நிகழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்ற திட்டங்களில் நீ மறந்து கொண்டும் மறுத்து கொண்டும் இருக்கின்றாய். நான் உனக்கு முன்னால் சென்று என் வேலைகளை அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ அந்த வெற்றி வேடத்தை பெறுவதற்கு இறுதி 10 நிமிடங்கள் பணிகளை தொடங்கிய பிறகும் நீயே வந்து சேராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நடப்பதையெல்லாம் நடக்கட்டும், சில சமயம் அது காலத்தின் கட்டாயமாக இருக்கட்டும் போது அந்த விதியின் விடியிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகின்றேன். எந்த ஒரு விஷயத்திலும் என்னை மட்டுமே நீ கரம் பற்றி கொண்டாலே போதும். நீ வழி கொண்ட தருணத்திற்கும் நான் நிலையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கை லட்சியத்திலிருந்து உன்னை வெற்றி பெற வைப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்ற. நிச்சயமாக உனக்காக யாரும் இல்லை என்ற நினைப்பை நீ விட்டுவிடு. நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை மனதார என்னை நினைத்து கொண்டு மகிழ்வாக இருக்கின்றாய். இல்லையே, அந்த ஒரு தருணம் என்னால் உருவாக்கப்பட்டது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கட்டளையிடுவதில்லை. உனக்கு பிடித்ததைத்தான் நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். இனியும் எதற்கு சற்று யோசிக்கின்றாய்? உனக்குள் என்னை வழிநடத்தி செல்ல கொண்டு இருக்கும்போது கவலையை விட்டுவிடு. நீ கலக்கமடைய வேண்டாம். உன் கலக்கத்திற்கு விடை கொடுத்து நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுப்பதற்காகத்தான் இந்த தாய் varahi இருந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது என்னென்னமோ இருந்துவிட்டு போகட்டும். உன் மனதின் விஷயத்தில் நான் உன்னை தெளிவாக்கி கொள்ளவும் உனக்கான வெற்றியை தருவதற்காகவும் வந்து கொண்டிருக்கும் போது இனி வாழ்க்கையில் எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் நான் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து நடப்பது என்ன நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமாக அச்சப்பட வேண்டாம். அந்த பயத்திலும் அச்சத்திலும் உனக்கு வெற்றியை தருவது என்று முடிவெடுத்து விட்ட பிறகு எதற்காக உனக்கு நான் நல்லதை தராமல் இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? நீ கேட்ட அனைத்தும் கிடைக்கத்தான் போகிறது. நீ நினைத்த அனைத்தும் இங்கு நடக்கத்தான் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.